வணக்கம். தமிழ் அறிஞரான பாரதிதாசனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டின் புரட்சிமிகு கருத்துக்களை பாக்களாய் வடித்து புகழ் பெற்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். இவர் தம் பாடல்கள் புரட்சி கருத்துக்கள் உடையவை. மக்கள் வாழ்க்கையிலே புரட்சி, சமுதாயத்திலே புரட்சி, உள்ளத்திலே புரட்சி என புரட்சியை உண்டாக்கும் பாடல்களை பாடியமையால் இவர் புரட்சி கவிஞர் என போற்றப்பட்டார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒம்போதாம் நாள் புதுவையில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவருடைய தந்தை கனகசபை, தாய் லக்குமி அம்மை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் நாள் இயற்கை எய்தினார். இவர் இளமையிலேயே பிரெஞ்சு மொழியிலும் தாய்மொழியிலும் தமிழ் மொழியிலும் சிறந்த புலமை பெற்றிருந்தார். புதுமை புதுவையில் பாரதியாருடன் நெருங்கி பழகினார். அவர் அன்பையும் பாராட்டையும் பெற்றார். அதனால் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவருடைய சிறப்பு பெயர்கள் புரட்சி கவிஞர், பாவேந்தர், தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ். இவர் பாரதியாரின் முன்னிலையில் எங்கெங்கு காணினும் சக்தியடா எனும் தம் பாடலை இவர் பாடினார். இப்பாடல்தான் இவரை பாரதிதாசன் என தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தியது என்பர். இவர் தமிழாசிரியராய், இதழ் ஆசிரியராய், திரைப்பட கதையாசிரியராய் பணிபுரிந்துள்ளார். இவர் தம் பாட்டு திறத்தால் தமிழ் மொழிக்கு அழகும் மெருகும் ஊட்டினார். இவர் பல்வேறு தலைப்புகளில் இயற்றிய பாடல்கள் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் பெயர் கொண்ட நூலாய் வெளிவந்துள்ளன. இவருடைய இலக்கிய படைப்புகள் குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், இசை அமுது, இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், அமைதி, சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், ரன்னியன் அல்லது இணையற்ற வீரன், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காவியம். இவர் பொன்னி, குயில் போன்ற இதழ்களை நடத்தினார். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ் என்று அழைக்கப்படுகிறார். ரசுல் கம்சதோவ் உருசிய நாட்டின் மாக்கவிஞர். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று ரசுல் கம்சதோவ் கூறுகிறார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பரம்பரை என்றொரு கவிஞர் பரம்பரையே இவர் காலத்தில் உருவானது. வாணிதாசன், கம்பதாசன், சுரதா இவங்களாம் பாரதிதாசன் பரம்பரை அப்படின்னு குறிப்பிடப்படுகிறார்கள். பிற்காலத்தில் சிறகடித்த வானம்பாடிகளுக்கு இவரே முதலெழுத்தும் தலையெழுத்தும் ஆவார். தமிழக அரசினால் ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்து சிறப்பு செய்யப்பட்டுள்ளது. இவர் இயற்றிய சர்வத சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பொதுவுடைமை பற்றியது. அழகின் சிரிப்பு இயற்கையை வர்ணிப்பது. குடும்ப விளக்கு கற்ற பெண்களின் சிறப்பு பற்றியது. இருண்ட வீடு கல்லாத பெண்களை பற்றியது. இவர் பு அ பெரியசாமி என்பவரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்கள் கற்று தேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இவருக்கு புரட்சி கவிஞர் என்னும் பட்டம் அறிஞர் அண்ணாவால் அளிக்கப்பட்டது. தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என பெரியாரால் பாராட்ட பெற்றவர். இவரின் பாடல்கள் செக் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பா பாரதியார் இவரை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று குறிப்பிடுகிறார். நாடு, மொழி, இனம், சமுதாய சீர்திருத்தம் முதலானவற்றை பாடுபொருளாக கொண்டு இவர் இயற்றிய நூல்கள் இரவா இன்பக் களஞ்சியங்கள் எனப்படுகிறது. செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆவல் கொண்டவர் பாரதிதாசன். பாரதிதாசன் தமிழ்கவி, தமிழரின் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி என்றெல்லாம் குறிப்பிடப்படுகிறார். இவருடைய மேற்கோள்கள்: தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே, தமிழுக்கும் அமுதென்று பேர், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, தமிழே நீயோர் பூக்காடு நானோர் தும்பி, உள்ளே தொட்டால் உசிரில் இனிக்கும் தெள்ளு தமிழ், தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி, எங்கள் பகைவர் எங்கோ மறந் மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னாருக்கு இறுதி இறுதி, புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம், எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும், தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே என்பன இவருடைய மேற்கோள்கள். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் பாரதிதாசன் என்று புதுமைப்பித்தன் குறிப்பிடுகிறார். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி என்று கூப்ப ரா குறிப்பிடுகிறார். அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று அ சிதம்பரநாத செட்டியார் குறிப்பிடுகிறார். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடிய ருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறார். இவர் எழுதிய பிசிராந்தையர் நாடகம் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் பாடலை புதுவை அரசு தனது வாழ்த்து பாடலாக கொண்டுள்ளது. பாரதிதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் நாள் இயற்கை எய்தினார். இவர் தமிழுக்காக ஆற்றிய தொண்டின் மூலம் இப்புவி உள்ளவரை இவரின் புகழும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நன்றி.